வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன், நலமுடன், வாழ்க வையகம். இது நம்ம இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனலோட புதிய ஷார்ட்ஸ் பதிவு. என்னென்னா மகாலய பக்ஷம். இது பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றியை நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம சேனல் ஆரம்பித்த ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நீங்கள் வந்து இந்த சேனலை இந்த அளவு கொண்டு போயிருக்கிறீங்க. அதுக்கு முதல்ல என்னுடைய மனம், அதாவது என் சந்தோஷத்தோடு சொல்கிற ஒரு நன்றியை நீங்கள் ஏற்றுக்குங்க. ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். நேற்று இந்த மகாலய பட்சம் எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி இந்த 14 நாட்கள் என்னெல்லாம் செய்யணும் தெளிவாக நம்ம சேனலில் ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். அதில் ஒரு சம்மரி மட்டும் இப்போ நான் சொல்கிறேன். ஏன் முன்னோர்கள் நமக்கு இந்த வழிபாடு வச்சாங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே தொட்டதெல்லாம் பிரச்சனை, அதாவது ஒரு வாழ்க்கையில் ஒரு தெளிவே இல்லை, ஒரு முன்னேற்றமே இல்லை, எதை தொட்டாலும் தடங்கள், ஒரு வேலையில் ஒரு நிரந்தரம் இல்லை, இல்லைங்க ஒரு கல்யாணம் ஆக மாட்டேங்குது, கல்யாணம் ஆனாலும் குழந்தை பிறக்க மாட்டேங்குது, குழந்தை பிறந்தாலும் அது ஒரு அங்கஈன குழந்தையாகவோ இல்லை ஒரு ஆட்டிச குழந்தையாகவோ ஏதோ ஒரு குறையுள்ள குழந்தையாகவே பிறக்கு. வருஷா வருஷம் இந்த பரம்பரை பரம்பரையாக இது நடந்துக்கிட்டு இருக்கு, என்ன பண்ணுறதுனே தெரியல, அதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை, இப்படியே இருக்கிறவங்க நீங்கள் போய் ஜாதகம் போய் கேட்டிங்கன்னா முதல்ல அவங்க சொல்கிறது பித்ரு கடன், பித்ரு தோஷம். அதுக்காக தான் அந்த பித்ரு தோஷத்தை நீக்கிறதுக்காக தான் முன்னோர்கள் நமக்கு என்ன 4-5 முறைகள் கொடுத்துருக்காங்க. வருடா வருடம் அவங்க இறந்த தேதியை கணக்கில் வச்சுக்கணும். சாரி, இறந்த தேதி இல்லை, இறந்த திதியை கணக்கில் கொள்ள வேண்டும். அந்த இறந்த திதி வந்து வளர்பிறையா தேர்பிறையா பார்க்கணும். தமிழ் மாதத்தில் வரக்கூடியதை தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இங்கிலீஷ் மாதம் கணக்கிலே அது வராது. ஒன்று, மாதா மாதம் வரக்கூடிய அமாவாசையை அவங்கள நினச்சி அவங்களுக்கு பிடிச்ச பொருட்கள்லாம் செஞ்சு இலை போட்டு படையல் பண்ணி கொடுக்கணும். இது வந்து நம்ம எப்பவும் செய்யணும். அப்படி சில பேரால் அதை வந்து தொடர்ந்து செய்ய முடியாதவங்கிறதுக்காக தான் இந்த மகாலய பட்சத்தை ஆரம்பிச்சுக்கலாம். ஏன் தெரியுமா இந்த மகாலய பட்சத்தில் 14 நாட்கள் பண்ண சொல்கிறாங்க? யார் இறந்துருந்தாலும் இந்த 14 திதிக்குள்ளே தான் இறந்துருக்கணும். இப்போது நமக்கு வந்து நம்ம அப்பா அம்மா தெரியும், இல்லை தாத்தா பாட்டி தெரியும், அவங்க முன்னோர்கள்லாம் தெரியாது. ஆனால் நம்ம பரம்பரையை சார்ந்தவங்க நம்மளை தேடி வரக்கூடிய காலம் தான் இந்த 14 நாட்கள். அப்போ அந்த 14 நாளும் நம்ம தர்ப்பணம் கொடுத்தோம்னா அவங்க மனசு சாந்தி அடையும், அவங்க நம்மளை வாழ்த்துவாங்க, நம்ம எதிர்கொண்ட எல்லா பிரச்சனையும் தவிடுபடி ஆகுங்க. அது ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாதுங்க தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு. எப்படி கொடுக்கணும்? ஆட்காட்டி விரல்லையும் இது கட்டை விரலுக்கு நடுவில் தான் தண்ணியை நீங்கள் வந்து எள்ளும் தண்ணியும் இறைக்கணும். ஃபுல் வீடியோ பாருங்கள், புரியும். அதுக்கப்புறம் மதிய இலை போட்டு படையல் போடுங்க. மூணாவது விஷயம், யாருக்காவது அன்னதானம் பண்ணுங்க. நாலாவது, கோவில்லையும் வீட்லேயும் விளக்கு ஏற்றுங்க. இந்த 15 நாளுக்கு உண்டான தனி விளக்காக ஒன்று வச்சுங்க. அது முன்னோர்களுக்குன்னே ஒன்று. நம்மளை தேடி வர்றவங்களுக்கு அவங்களுக்கு நம்ம நினச்சி செய்கிறத அவங்க ரொம்ப சந்தோஷத்தோடு ஏற்று நம்மளை வாழ்த்துவாங்க. நன்றி, வணக்கம்.